ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கம். தமிழ்நாடு அளவில் உள்ள அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்கள் பிஜிடி, எஸ்ஜிடி, பிடி இந்த காலி பணியிட விவரங்களை கேட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வழியாக அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் அலுவலக செயல்முறை கடிதம் சென்றிருந்தது. இது பல்வேறு வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தோம். இந்த தொடர்ச்சியாக இந்த கடிதம் எங்கேருந்து போனதுன்னா பணியாளர் தொகுதி, பணியாளர் நிர்ணயம் தொகுதி வழியாக இந்த செய்தி போயிருக்கு. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு மாவட்டத்தோட செய்தி நீங்கள் பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் 33 வேக்கன்சியை பொது தொகுப்பில் சரண் செய்கிறார்கள். காரணம் உபரி ஆசிரியர்கள், சர்ப்ளஸ் வித்தவுட் பர்சன். மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்த காரணத்தினால் அங்கே ஆசிரியர்கள் வேறு பள்ளிக்கு மாற்றப்பட்டு இருப்பார்கள். இது தொடர்ச்சியாக நீடித்ததால் அந்த பணியிடத்தில் ஆசிரியர்கள் இல்லை. இதனால் உபரி ஆசிரியர் பணியிடம் சொல்லிட்டு 33 வேக்கன்சி பொது தொகுப்பிற்கு சரண் செய்கிறாங்க. இதுக்கப்புறம் இது வந்து காலி பணியிடம் என்ற வகையில் அறிவிக்கவே படமாட்டாங்க, இது டெலீட் பண்ணுவாங்க. இதில் 32 பிடி பணியிடங்கள் இருக்குது, ஒரு எஸ்ஜிடி வேக்கன்சி இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 32 பிடி வேக்கன்சி இனி கிடையாது, ஒரு எஸ்ஜிடி வேக்கன்சி கிடையாது. இதற்கான செயல்முறை தொகுப்பு பிடிஎஃப் இதுதான். இந்த பிடிஎஃப் வேணுன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அந்த லிங்க்கில் நீங்கள் சென்று டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த செய்தி குறிப்பு. விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இதுதான் நோட் பண்ணிக்கணும். 1/8/2024 நிலவரப்படி பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணியாளர் நிர்ணயம் மேற்கொள்ளப்பட்டதில் பாடவாரியாக ஆசிரியர் இன்றி உபரி என கண்டறியப்பட்ட பட்டதாரி மற்றும் இளநிலை ஆசிரியர் பணியிடங்கள் இயக்குனரும் பொது தொகுப்பிற்கு ஒப்படைக்க பார்வையிற்கான பள்ளிக்கல்வி இணை இயக்குனருக்கு அனுப்புகிறாங்க. இது வந்து ஏற்பளிச்சிருக்காங்க. 27/3/2025 டேட் நோட் பண்ணிக்கோங்க. பேராகிராஃப் ஃபஸ்ட்டில் லாஸ்ட் லைன் 27/3/2025 நாளிட்ட செயல்முறைகளின் அடிப்படையில் அதனை ஏற்படுத்த ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இதை ஏற்றுக்கிட்டாங்க. இதில் இறுதியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள பட்டியலில் உள்ள விழுப்புரம் வருவாய் மாவட்டத்துக்கு உட்பட்ட அரசு நகராட்சி உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் 1/8/2024 நிலவரப்படி ஆசிரியர் உபரி பணி கண்டறியப்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை இனிவரும் காலங்களில் காலி பணியிடங்களாகவோ அனுமதிக்கப்பட்ட பணியிடங்களாகவோ கருதக்கூடாது என சம்பந்தப்பட்ட பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அப்போ இந்த லிஸ்ட்டு ஒன்று இருக்குது, இது அட்டாச் இருக்குது, நீங்கள் பிடிஎஃப்ல டவுன்லோட் பண்ணி பாருங்கள். 32 பிடி அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, ஒரு எஸ்ஜிடி போஸ்ட்டு, டோட்டலாக விழுப்புரம் மாவட்டத்தில் 33 வேக்கன்சியை பொது தொகுப்பிரிவு கொடுத்துட்டாங்க. இதை இனி வரும் காலங்களில் காலி பணியிடங்கள் என்ற வகையில் அறிவிக்கக்கூடாது அப்படின்னு தலைமை ஆசிரியருக்கு சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் நீங்களே போய் பாருங்கள், எத்தனை பிடி சப்ஜெக்ட் வைஸ் எத்தனை வேக்கன்சி பொது தொகுப்பிற்கு போயிருக்கு, ஒரே ஒரு எஸ்ஜிடி வேக்கன்சி போயிடுச்சு. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.